இந்த கதை நீங்கள் தனியாக இரவில் கேட்கிறீர்களா? அப்படியானால் கடைசி வரை கவனமாக கேளுங்கள். ரமேஷும் அவன் மனைவி லட்சுமியும் ஒரு சின்ன கிராமத்துக்கு புதுசா குடிபோனாங்க. அந்த கிராமத்தின் எல்லையில யாருமே போகாத ஒரு பழைய புதர் காடு இருந்தது. கிராமக்காரங்க சொல்வாங்க, “சூரியன் மறஞ்ச பிறகு அந்த பக்கம் போகாதீங்க…” ரமேஷ் சிரிச்சான். இது எல்லாம் மூடநம்பிக்கை னு நினைச்சான். ஒரு அமாவாசை இரவு. மழை சின்ன சின்ன துளிகளா விழுந்துகிட்டிருந்தது. அந்த நேரத்துல லட்சுமி சொன்னா, “ரமேஷ், வெளியில யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு…” “இந்த நேரத்துல யாரு?” னு சொல்லிட்டு ரமேஷ் கதவை திறந்தான். அங்க ஒரு மூதாட்டி, கிழிந்த துணி, கண்ணு மட்டும் மஞ்சள் கலர்ல மின்னிட்டு இருந்தது. “தண்ணி குடிக்கணும் கண்ணா”னு சொன்னா. லட்சுமிக்கு ஏதோ சரியில்லன்னு தோணிச்சு. “இந்த நேரத்துல வேண்டாம்”னு அவள் மெதுவா சொன்னா. ஆனா ரமேஷ் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தான். மூதாட்டி தண்ணி குடிச்சதும் சிரிச்சா. அந்த சிரிப்பு மனுஷ சிரிப்பு கிடையாது. “நீங்க புதுசா வந்திருக்கீங்க, இந்த ஊர் உங்களுக்கு பிடிக்காது”னு சொல்லிட்டு அப்படியே இருளுக்குள் கரஞ்சு போனா. அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு இரவும் வீட்டுக்கு வெளியே கால் சத்தம். ஜன்னல் வழியா பார்த்தா யாருமே இல்ல. ஆனா மண் வாசனை, மரண வாசனை. ஒரு நாள் இரவு லட்சுமி அலறினா. “ரமேஷ், என் கையில் யாரோ தொட்டாங்க!” லைட் போட்டா. அவள் கையில் கருப்பு மண் தடயம். அடுத்த நாள் கிராமத்துல இருக்கிற பெரியவர் சொன்னார், “அது கருப்பு புதர் அம்மன். அந்த புதர் காட்டுல புதைக்கப்பட்ட அநியாய மரணங்களோட ஆவி. ஒரு முறை வீட்டுக்குள்ள வந்துட்டா அப்புறம் போக மாட்டா.” அந்த இரவு காற்று பயங்கரமா வீசியது. வீட்டுக்குள்ள விளக்கு அணைந்தது. அந்த இருள லட்சுமி பார்த்தா. சுவர்ல ஒரு பெரிய நிழல், கழுத்துல எலும்பு மாலை, கண்ணு பச்சை நிறத்துல எரிஞ்சது. விடப்பெரிது, “நீங்க என்னை வீட்டுக்குள்ள வரவச்சிட்டீங்க!” ரமேஷ் அலறினான். காலை அந்த வீடு பூட்டப்பட்டு இருந்தது. உள்ளே ரமேஷும் லட்சுமியும் இல்லை. இன்னைக்கும் அந்த வீட்டுக்கு பக்கத்துல போனா காற்றுல ஒரு சத்தம் கேக்கும். “தண்ணி குடிக்கணும் கண்ணா…” இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இரவில் தனியா வெளியே போகும்போது ஒரு முறை நினைச்சு பாருங்க.